ஓம் முருகாவேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிறைவேறாமல் இருந்த ஆசைகளை எல்லாம் இப்பொழுது நிறைவேற்ற நான் தயாராக வந்திருப்பதை நீ உணர்ந்து கொண்டாயா? உன்னுடைய வேண்டுதல் பலித்தது என்று சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? சற்று இப்பொழுது நான் சொல்லக்கூடிய என் வாக்கினை நீ ரகசியமாக கேட்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை பிறப்பெடுக்கும். உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய தினத்தில் வாக்கு கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற எல்லா வசதிகளையும் நான் செய்துவிட்டேன். மனதிற்குள் இவ்வளவு நாளாக கிடைக்கவில்லையே என்று பூட்டி வைத்திருந்த ஏக்கங்கள் எல்லாம் விலகி கிடைத்துவிட்டது என்று நாவார மனமாற நன்றி சொல்லக்கூடிய தருணம் இப்பொழுது வந்துவிட்டது. உன்னுடைய முக்கிய விருப்பமாக நீ கருதி கொண்டிருந்த அந்த விருப்பத்தை இப்பொழுது நான் தாராளமாக நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கின்றேன். என்னென்னமோ உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது, எத்தனையோ விஷயங்கள் கஷ்டத்தை கொடுத்து விட்டது. ஆனால் இனி வரும் நாட்கள் இன்பத்தை தான் கொடுக்கும். இந்த ஆறுமுகனுடைய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் கிடைத்து உன்னுடைய மனதின் விருப்பங்கள் எல்லாம் ஈடேறிக்கொண்டே இருக்கும். சுமூகமாக பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை நான் கொடுத்திருக்கின்றேன். சிக்கலில் சிக்கி தவித்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது இன்பத்தை நோக்கி பயணம் செய்ய தொடங்கிவிட்டது. என்னுடைய நினைவுகள் உன்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதுமே இருக்குமானால் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல நினைவுகளும் நல்ல எண்ணங்களும் மேலோங்கும். எந்த பாதையில் நீ செல்லும் பொழுது தடையை சந்தித்தாயோ அந்த பாதையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் இப்பொழுது நீங்கியது. தடைகளில்லா வெற்றி பாதையில் நீ இக்கணம் முதல் பயணம் செய்ய ஆரம்பித்து விடுவாய். உனக்கு பலன் கொடுக்காதவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. உன்னுடைய நெஞ்சத்தில் இருக்கும் வலியை நான் அறிந்திருக்கின்றேன். நீ சிலருக்கு சில உதவிகளை செய்தாய், அதற்கு கைமாறாக அவர்களிடம் நீ சில உதவிகளை எதிர்பார்க்கின்றாய். அது கிடைக்கவில்லை என்கின்ற பொழுது மனம் நொந்து போகின்றாய். அந்த நிலை எப்பொழுதும் வராமல் இறைவனுடைய கரங்கள் உனக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றது என்று தெரிந்து கொண்டு சற்று மனதை அமைதிப்படுத்து. என் அன்பு குழந்தையே, வெறும் பக்தி ஒன்றை செலுத்தினாலே போதும், உன் வாழ்க்கை ஏராளமான நன்மையை பெற்றுக்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த பக்தியினுடைய ஆழம் மேலும் மேலும் அதிகமானால் உன் வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை உனக்கு துன்பத்தை கொடுக்கின்றது என்று நினைக்காமல் அந்த துன்பத்தை எல்லாம் மாற்றி இன்பங்களை கொடுக்க இறைவன் இருக்கின்றான் என்பதை தெரிந்து கொண்டு வாழ ஆரம்பித்தால் வாழ்க்கை உனக்கு சுமையாகாது, பாரமாகாது. எதையோ தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றதைப் போல ஒரு உணர்வு மனதிற்குள் ஏற்பட்டு விட்டால் இந்த வாழ்க்கை பாரமாகிவிடும். எல்லையற்ற இன்பத்தை உன்னுடைய வாழ்நாள் முழுக்க நீ சந்திக்க எல்லா நேரமும் நான் உனக்கு உதவியாக இருப்பேன்.
என் அன்பு குழந்தையே, நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று பல முயற்சிகளை அனுதினமும் செய்கின்றாய். அந்த முயற்சி பல நேரங்களில் தோல்வியை சந்திக்கும் பொழுது வேண்டாம் இந்த வாழ்க்கையை என்று ஒரு கட்டத்தில் முடிவெடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை பாடுபடுத்துகின்றது. என் அன்பு குழந்தையே, கிடைக்கவே போவது இல்லை என்று நீயே முடிவு செய்து ஏன் நொந்து கொள்கின்றாய்? தற்சமயம் கிடைக்காத எதுவும் எப்பொழுதுமே கிடைக்காது என்று நீயே ஏன் முடிவெடுத்து விடுகின்றாய்? காலம் நேரம் சரியாக கனிந்து வரும்பொழுது கரத்தில் கிடைத்தால்தான் அது சுவை நிறைந்ததாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் அடைந்திருந்தால் அது பல நேரத்தில் நன்மையை பயக்காமலும் இருந்திருக்கும். விரும்பாதது கிடைத்திருந்தாலும் அது ஏற்புடையதாக பல நேரங்களில் மாறியிருக்கும். என்ன பாவத்தை தான் நான் செய்தேனோ என்று வாழ்க்கையை வாழும் பொழுது எதிர்மறையான எண்ணங்களோடு வாழாமல் நாம் பல புண்ணியங்களை செய்திருப்பதால் தான் இறைவனினுடைய துணையை பெற்றிருக்கின்றோம் என்று எல்லாவற்றிலும் நேர்மையாக சிந்திக்க தொடங்கினால், நேர்மறையாக சிந்திக்க தொடங்கினால் உன் வாழ்க்கை இன்பத்திற்கு மேல் இன்பத்தை சந்திக்கவும் தொடங்கும். இது இப்படி ஆகிவிட்டதே, அது இப்படி ஆகிவிட்டதே என்று மனதை போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காமல் எது எப்படி நடந்த பொழுதிலும் அது நன்மைக்குத்தான் என்று ஒரு தெளிவோடு பயணிக்க தொடங்கினால் வாழ்க்கை பயணம் இனிமை நிறைந்ததாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய முக்கிய ஆசை இன்று நிறைவேறப் போகின்றது. அதை நினைத்து நீ சந்தோஷமாக இரு. ஒவ்வொரு நாளும் இனி ஒவ்வொரு இன்பத்தையும் இந்த முருகன் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய தந்தையாக, தோழனாக, உற்ற உறவாக எல்லா ரூபங்களிலும் நான் உன்னோடு நிறைந்திருக்கையில் உனக்கு என்ன கவலை? உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னை கட்டி காப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ எல்லா உதவிகளையும் நான் மேற்கொள்வேன். எந்த அளவிற்கு உன்னை சில கீழே தள்ளினார்களோ அதே அளவிற்கு அவர்கள் கரம் கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்துவார்கள். எந்த இடத்தில் நீ அவமானப்பட்டாயோ அதே இடத்தில் இந்த ஆறுமுகன் நான் உன்னை அழகாக வாழவும் வைப்பேன். மோசமான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடந்திருப்பதை நினைத்து கவலை கொள்ளாமல் அவற்றையெல்லாம் தாண்டி இனி நீ இன்பமாக வாழப்போகின்றாய் என்று நம்பிக்கை கொள். நம்பிக்கை என்ற ஒன்றை தினம்தோறும் நான் விதைத்து கொண்டேதான் இருக்கின்றேன். அதுவும் வளர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. மிக பெரிய அளவில் வளர்ந்து அது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தருணம் இப்பொழுது வந்து கொண்டும் இருக்கின்றது. நீ நீயாக இருந்து நேர்மையாக நடந்து உண்மையாக பயணித்து பல விஷயங்களில் வெற்றி பெற தயாராகிவிட்டாய். இதுதான் விதி என்று வாழ்க்கையை நொந்து கொள்ளாமல் இது நமக்கு கொடுக்கப்பட்ட சவால் என்று நினைத்து அதை எதிர்கொள்ள கற்றுக்கொண்டால் அந்த போராட்டம் உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும்.
என்னுடைய பிள்ளையாக நீ இருப்பதால் எல்லா போராட்டத்திலும் வெற்றியை மட்டும்தான் பெறுவாய். உனக்கு இஷ்டமான விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நடக்கப் போகின்றது. எந்த ஒரு வேதனையும் மனதளவில் கொள்ளாமல் சாதனையை செய்யக்கூடிய திறமை உனக்குள் இருப்பதை அறிந்து அந்த வேதனைகளை எல்லாம் நீயே தவிர்த்துக்கொள். வாழ்க்கை உன்னை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல தயாராகிவிட்டது. அதற்கு நீயும் உன்னை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். பல வாய்ப்புகள் உனக்கு மிக பெரிய அளவில் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் இந்த முறை நீ ஏற்றத்தை கண்டு விடுவாய். நீ நினைத்தாலும் நடக்காத விஷயங்கள் எல்லாம் இந்த கந்தன் நினைத்தால் தானே நடக்கும். அப்படி பல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நான் நினைத்து வைத்திருக்கின்றேன். ஒவ்வொன்றாக கொடுத்து நீ சந்தோஷப்படுவதை பார்த்து நானும் மகிழ்வேன். உன் மனதிற்குள் எந்த விஷயத்தையெல்லாம் நீ நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்று அறிந்த நான் அந்த ஏக்கத்தை போக்கக்கூடிய அளவிற்கு இன்பத்தை இப்பொழுது கொடுத்தருளுவேன். நம்பிக்கையோடு இருந்து உன் கஷ்டங்களை எல்லாம் நீயே போக்கிக் கொள்வாய். உன்னுடைய ஆசைகள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்பங்களாக உன்னை தேடி வர காத்திருக்கின்றது. அதை அனுபவிக்க நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன் மனதை வருத்தப்படக்கூடிய நிலைக்கு தள்ளாமல் உன் மனதை சந்தோஷமடையக்கூடிய நிலைக்கு எப்பொழுதும் வைத்துக்கொள். சிறப்பான பல நல்ல விஷயங்கள் இனி வரும் நாளில் நடக்க இருப்பதால் என்னுடைய அருள் நிச்சயம் வெளிப்படும். நல்லது நடக்கும்.